வவுனியாவில் பொலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஒருவர் நேற்று மாலை அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன காரணத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்? போலீஸ் அதிகாரியையே போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த கைது சம்பவம் குறித்து விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய மகனும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது எண்பது லட்சம் ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்கப்படும் என தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். வாகனங்களில் புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றன. அதாவது நீண்ட தூரம் பயணிக்கின்ற வாகனங்களுக்கு இந்த புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இலங்கைக்கான கனேடிய தூதுவரை சந்தித்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார். அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் அத்துடன் முக்கியமான கேலி சித்திரங்களும் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வாக்குறுதி ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது, மிக விரைவில் திறக்கப்படும் என்று சொல்லி. ஆனால் என்ன காரணத்துக்காகவோ தெரியவில்லை, அது தள்ளி தள்ளி போனது. இப்பொழுது நேற்று இருபத்தி ஓராம் தேதி யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்களுடைய தலைமையில வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது. மிக விரைவில் இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தை வந்து திறக்கிறது சம்பந்தமாக அந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. என்னென்னு சொன்னால், அதுக்கண்டு ஒதுக்கப்பட்ட கட்டிடத்துல வந்து இப்போ திருத்த பணிகள் நடந்து கொண்டிருக்காம். எனவே அந்த பணிகளை வந்து மிக விரைவில் முடித்து வைத்து மிக விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும்படி அரசாங்க அதிபரால் வந்து பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மிக விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் வர உள்ளது. இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸ் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். எதற்காக இந்த நன்றி என்று சொன்னால், அண்மையில் கனடாவினுடைய பிரம்டன் நகரில் தமிழின படுகொலை நினைவு சின்னம் பிரம்டன் நகரில் திறந்து வைக்கப்பட்டது. அதற்காகத்தான் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார். அதேவேளையில் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அவர் இரண்டு மின்னஞ்சல்கள் அனுப்பியிருக்கின்றார். ஒன்று வந்து கனேடிய பிரதமருக்கு நன்றி தெரிவித்து ஒரு மின்னஞ்சலும், அதே போல பிரம்டன் நகர மேயருக்கும் நன்றி தெரிவித்து இன்னும் ஒரு மின்னஞ்சலும் அனுப்பியிருந்தவர். அந்த இரண்டு மின்னஞ்சல்களுடைய ஒரிஜினல் கொப்பியை வந்து நேற்று எரிக் போல்ஸ் அவர்களிடம் கையளித்திருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள். கனடாவிலே இந்த நினைவு சின்னம் திறக்கப்பட்டமையானது கால பெருமதி மிக்க செயல், கால பெருமதி மிக்க செயல் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளையில் கனடாவில் இந்த நினைவு சின்னம் திறக்கப்பட்டமை தென்னிலங்கையில் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் கொந்தளிப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏராளமானவர்கள் இது சம்பந்தமான கருத்துக்களையும் தங்களுடைய எதிர்ப்பையும் வந்து வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இது வந்து மீண்டும் நாட்டை பிரிப்பதற்கான செயல், பிரிவினையை தூண்டுவதற்கான செயல் என்று சொல்லி தங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். ஆனால் அது எதுவுமே இல்லை. இது வந்து தமிழ் மக்கள் அளிக்கப்பட்டதுக்கான ஒரு நினைவு சின்னம், இது தமிழ் மக்களுடைய வலியை சொல்லுகின்ற ஒரு நினைவு சின்னம் என்பதை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தெளிவுபடுத்தி கொண்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் கூட தென்னிலங்கையில் அந்த அந்த குரல்கள் வந்து பலமாக ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. முல்லைத்தீவு கருநாட்டுக்கேணி பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒன்பது வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கொல்லப்பட்டமை அந்த பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளையும் துயரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பிள்ளைக்கு வந்து ஒன்பது வயசு, மூன்றாம் வகுப்பு படிக்கிற பிள்ளை என்ன செய்திருக்குன்னு சொன்னா, விடிய பள்ளிக்கூடம் போயக்குள்ள வந்து இந்த ஓட்டோல வந்து பேக்கரி பொருட்கள் வந்து வித்து கொண்டு போறவையாம். அப்ப இந்த பிள்ளை என்ன செய்திருக்குன்னு சொன்னா, அந்த ஓட்டோவை மறிச்சு பனுஸ் வேண்டி இருக்குது. பனுசை வேண்டி ரோட்டை கடந்து வரையக்குள்ள வந்து எதிர்பக்கம் வந்த ஒரு சிறிய ரக லொரி வந்து பாட்டாவோ பாட்டான்னு சொல்றது, அந்த லொரி வந்து அடிச்சு அந்த பிள்ளை வந்து அந்த இடத்திலேயே வந்து படுகாயமடைந்து பின்னர் முல்லைத்தீவு மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டு அங்க சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கிறது. எனவே பாடசாலை சுற்றாடலில் வந்து மிக அளவுக்கு அதிகமான வேகத்துல வந்து ஒரு பிள்ளை வந்து ரோட்டை கிராஸ் பண்றதை கூட கவனிக்காமல் கொண்டு வந்து அடிச்சிருக்கிறார் அந்த சாரதி. அவர் உடனடியாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒரு இரண்டு வருடங்களுக்கு முதல் அவர் வந்து அதே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இன்னும் ஒரு பகுதியில இன்னும் ஒரு ஆளையும் அடிச்சு கொலை செய்தவர் என்று சொல்லி அவர் மேல இன்னும் ஒரு குற்றச்சாட்டு இருக்காம். எனவே அப்படிப்பட்டவர் எப்படி சுதந்திரமாக வெளியில திரிகிறார், இப்படி வாகனங்கள் ஓடிக்கொண்டு திரிகிறார் என்று சொல்லி உண்மையா விளங்கவே இல்லை. எனவே இப்பொழுது போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த முறையாவது அவருக்கு நல்ல உரிய தண்டனை கிடைக்கணும். எனவே அரசாங்கம் வந்து இறுக்கமான நடவடிக்கைகள் எடுக்கணும். நீண்ட தூர போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகனங்களுக்கு புதிய சில சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றனவாம். அதாவது இந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து புதிய நடைமுறைகள் வரப்போதாம். அதாவது நீண்ட தூரம் பயணிக்கிற வாகனங்கள் வந்து பொறியியல் அறிக்கை வந்து வச்சிருக்கணும் என்று சொல்லி, அதாவது இந்த வாகனத்தை வந்து செக் பண்ணி வாகனம் வந்து நல்ல கண்டிஷன்ல இருக்குதா, ஓடக்கூடிய மாதிரி இருக்குதா, எல்லா பார்ட்ஸ்களும் ஒழுங்கா இருக்கா, இந்த மாதிரி அந்த எம்ஓடி என்று சொல்லுவோம் இங்கே யூகேல, அது ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு விதமாக சொல்றது. எனவே வாகனத்துக்கான ஒரு வகையான எக்ஸ்ரே ரிப்போர்ட் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பொறியியல் அறிக்கையை வந்து கட்டாயம் வச்சிருக்கணும். ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கும் அந்த பொறியியல் அறிக்கை வந்து ரினியூ பண்ணப்பட்டு அது வந்து சரியா இருக்கணும் என்று சொல்லி ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியில இருந்து என்று சொல்லி ஒரு புதிய சட்டம் வந்து நடைமுறைக்கு வரப்போது. இது வந்து மிக மிக அவசியமான சட்டமாகும். அதே நேரம் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியில இருந்து இந்த பேருந்துக்கள்ல வந்து சிட்டை கொடுக்கறது தானே டிக்கெட், அது வந்து இந்த கையால் எழுதி கொடுக்கறது அல்லது புத்தகத்துல இருந்து கிழிச்சு கொடுக்கறது, அந்த நடைமுறைகள் வந்து இல்லாமல் போப்பதாம். எல்லா பேருந்துகள்லையும் வந்து மெஷின் மூலம்தான் டிக்கெட் கொடுக்கணும் என்று சொல்லி அதுவும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து. எனவே இந்த நடைமுறைகள் எல்லாமே வந்து இறுக்கமாக பின்பற்றப்பட வேணும். எல்லாரும் பொறுப்புணர்ந்து அதை செய்தா நாட்டில் எந்த விதமான விபத்துகளும் நடக்காது, அனாவசியமான உயிரிழப்புகளும் நடக்காது. ஓம் தானே?
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய மகன் ரமித் ரம்புக்வெல கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அமைச்சரே ஏற்கனவே கனகாலம் ஜெயிலுக்குள்ளதான் இருந்தவர். இப்ப வந்து அவருடைய மகனும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால. என்ன பிரச்சனைன்னு சொன்னா எண்பது லட்சம் ரூபாக்கு வந்து ஊழல் செய்தவராம். எப்படி ஊழல் செய்தவர் என்று சொன்னா, மகனுடைய வேலை என்று சொன்னா அப்பாவுக்கு வந்து தனிப்பட்ட செயலாளராக பதவி வகிச்சிருக்கார். அப்பாவினுடைய செயலாளர் இவர்தான் மகன். அப்படி இருந்து கொண்டு என்ன செய்திருக்கார் என்று சொன்னா, அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல, முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு வந்து பதினைந்து பிரத்யேக உதவியாளர்கள் என்று சொல்லி பதினஞ்சு பேரை நியமிச்சுக்கார். ஆனா அந்த பதினஞ்சு பேரும் எங்கேன்னு பார்த்தா உண்மையிலேயே அப்படி ஆட்களே இல்லை. ஒரு பதினஞ்சு பேர்ட்ட பேரை போட்டு சும்மா நியமன கடிதங்கள் எல்லாம் கொடுத்து அவைக்கு வந்து மாசம் மாசம் சம்பளம் கொடுத்துக்கார். ஆனா அப்படி ஒரு பதினஞ்சு பேர் உண்மையிலேயே இருக்கணுமான்னு பார்த்தா அப்படி யாருமே இல்லையா. அப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நேற்று விசாரணைக்கு கூப்பிட்டு அவருக்கு முன்னால தூக்கி ஃபைலை தூக்கி போட்டிருக்குது. கேட்டிருக்கீங்கன்னா, இதில் கையெழுத்து வச்சது நீங்கள் தானே? ஓம். இந்த கையெழுத்தெல்லாம் உங்களோட தானே? ஓம். இதில் இருக்கிற அந்த பதினஞ்சு பேரும் எங்கே என்று கேட்டிருக்கணும். அவர் திரு திரு முழுசிரிப்பார் போல இருக்குது. இல்லாத பதினஞ்சு பேரை கொண்டு வாண்டேன்னு கொண்டு வர்றது. எனவே என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த பதினஞ்சு பேருக்கும் சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த காசெல்லாம் ஒரு தனியார் வங்கி அக்கௌண்ட்டுக்கு, ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டுக்கு வந்து போய்கொண்டே இருக்குமா மாசம் மாசம். அந்த காசெல்லாம் போய் அப்புறம் அங்கிருந்து காசுகள் எடுக்கப்பட்டு அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவர்களுடைய கட்சிக்காரர் இருக்கிறது தானே, அவர் கட்சிக்கு வேலை செய்கிறார்கள் மற்ற மற்ற தொண்டர்கள் என்று சொல்லி அவைக்கு வேற வழியில கொடுக்கப்பட்டதாம் என்று சொல்லி. எனவே அந்த பதினஞ்சு பேரும் எங்கே என்று கேட்ட போது அவர் திரு ரெண்டு முழுசிக்கார். உடனே வந்து அவர் கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு கொழும்பு நீதிமன்ற நீதிபதி தனுஜா லக்மாலி அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவரை வந்து விளக்கமறியல்ல வைக்க சொல்லி. எப்போ வரைக்கும் என்று சொன்னால் ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் ஆளை விளக்கமறியல்ல வச்சு நல்லா விசாரிக்க சொல்லி நீதிபதி உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த பதினஞ்சு பேரும் எங்க, அந்த பதினஞ்சு பேரையும் கொண்டு வான்னு சொல்லி கேப்பினம் போல இருக்குது. எனவே இல்லாத பதினஞ்சு பேரை எப்படி கொண்டு வர்றது? எனவே தந்தை ஒரு பக்கம் ஊழல் மோசடி, அதே மாதிரி மகனும் அதே லஞ்ச ஊழல் மோசடி இப்ப வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நாட்டில் இப்ப பரபரப்பாக செயல்படுற அரசு நிறுவனம், இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுற அரசு நிறுவனம் எதென்று சொன்னா அது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தான் என்று சொல்லி எங்களுடைய காணொளிகளை வந்து அடிக்கடி சொல்லிக்கொண்டே வாரோம். அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப அடிக்கடி ஒவ்வொருத்தரையும் விசாரிக்கிறதும் கைது செய்யறதும் ஒவ்வொருத்தருக்கு முன்னாலே தூக்கி ஃபைல்களை போடுறதும் என்று சொல்லி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில நேற்று இருபத்தி ஓராம் தேதி பின்னேரம் வவுனியாக்கு போயிருக்கணும். வவுனியா பூவரசங்குளத்துக்கு போயிருக்கணும். ஏன்னு சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு, ரகசிய தகவல் ஒன்று கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி பூவரசங்குளத்தில் இருக்கிற போலீஸ் பொறுப்பதிகாரி இருக்காரு தானே, அவர் வந்து ஆர்டியோ லஞ்சம் வாங்க போறார், போய் புடியுங்கன்னு சொல்லி தகவல் வந்திருக்கும் போல இருக்கு. அப்போ இவியலும் போயிட்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கணும். அப்போ வெயிட் பண்ணி கொண்டு நிற்கக்குள்ள வந்து ஒரு ஆக்கள்கிட்ட போயிட்டு அஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் கேட்டிருக்கார் வவுனியா பூவரசங்குளம் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு காணி பிரச்சனை ஒன்றை சார்ட் அவுட் பண்ணி வர்றதுக்காக அஞ்சு லட்சம் ரூபாய் வந்து லஞ்சம் கேட்டிருக்கிறார். அப்படி கேட்கும்போது கையும் களவுமாக போய் பிடிச்சிருக்கணும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு. எனவே பூவரசங்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வந்து அஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்க முற்பட்ட வேளையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் வந்து கைது செய்யப்பட்டு வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார். மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதிக்கு போகலாம். இன்றைக்கு வந்து ரெண்டு கேலி சித்திரங்கள். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் நடந்து வெறியினம். அந்த ஆறாக்கலன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அங்கே மேலே எழுதி கிடக்குது, அரசியல் கட்சிகள் சுயேட்சை குழுக்கள் என்று சொல்லி மொத்தமாக ஒன்பது அணிகள் வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு வழங்குதாம் என்று சொல்லி அது செய்தியில போடப்பட்டிருக்குது. அதை கேட்டு கீழே ரெண்டு பேர் நடந்து வெறியினம். அவியல் வந்து அப்படியான்னு சொல்லி ஆச்சரியப்படினம். அவை ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து ரணில் விக்ரமசிங்க, மற்றவர் வந்து சஜித் பிரேமதாசா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ரெண்டு பேர்ட்ட காலமே வந்து சுத்தி கட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்க போறோம்னு தானே சொல்லி இருக்கணும். அதனால ரெண்டு பேர்ட்ட காலம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. ஆனா தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஒன்பது அணிகள் ஆதரவு என்று கேட்டு ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடையினம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. அடுத்த கேலி சித்திரம், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு வெற்றி பதக்கம் ஒன்றை கொண்டு போய் ஒரு ஆள் கழுத்துல போடுறதுக்கு முயற்சி செய்கிறார். அந்த வெற்றி பதக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது யுத்த வெற்றி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது, போர் விக்டரி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கொண்ட போடுற அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் இவர் தான். இவருடைய நிழல், இவருடைய நிழல் வந்து இவர் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இருக்கிறார். இவற்றை முதுகுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எழுதப்பட்டு கிடக்கு. அந்த நிழல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த நிழல்ல இருக்கிற அந்த உருவத்தை பார்த்தா பட்டு பயங்கரமா இருக்குது. இவரே பார்த்து அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு, நானா அப்படி இருந்தேன் என்று சொல்லி அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு அந்த நிழல் இருக்குது. ஓம், நீங்களாம் அப்படி இருந்த நீங்கள், நீங்களாம் அவ்வளவு கொடூரமா இருந்த நீங்கள், அவ்வளவு சம்பவங்கள் அங்கே நடக்கிறதுக்கும் நீங்களாம் காரணம். இப்போ நீங்கள் சிலவுல கவலைப்படலாம், வருந்தலாம், தனியாக வீட்டில் இருந்து யோசிக்கலாம், இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒன்றுமே சரி, அது எல்லாமே காலம் கடந்து போயிட்டுது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இந்த நிழல்ல காட்டப்பட்டிருக்கிற மாதிரி அவ்வளவு கொடூரமாக இருந்தது நீங்களே தான், வேறு ஒருத்தருமே இல்லை. எனவே இப்படியாக ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.